அனைவருக்கும் வணக்கம். சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் பொருட்கள் மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. அவை எந்த பொருட்கள் என்பதை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்துக்கு அருகிலுள்ள சிவன்மலையில் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைந்துள்ளது. கோவிலின் ஆண்டவன் உத்தரவு பெட்டி தனிச்சிறப்பு வாய்ந்ததாகும். பக்தர்களின் கனவில் முருகப்பெருமான் தெரிவிக்கும் பொருள் ஆண்டவனின் உத்தரவு கேட்கப்பட்டு இந்த உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜிக்கப்படுகிறது. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் பொருட்கள் மாற்றப்பட்டுள்ளது. திருவோட்டுக்காயில் விபூதி நிரப்பப்பட்டு அதன் மேல் ருத்ராட்சம் ஒன்றும் திருப்புகழ் மருந்து ஒன்றும் என்னும் புத்தகம் வைக்கப்பட்டு வழிபாடு செய்யப்படுகிறது. உசிலம்பட்டியைச் சேர்ந்த குடும்பத்தினர்கள் சார்பில் மூலவர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி முன்பு பூ கேட்கப்பட்டு புதிய பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. அர்த்தகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலம் இது. பதினொன் சித்தர்களில் ஒருவரான சிவவாகியர் இந்த மலையில் தங்கியிருந்து முருகப்பெருமானுக்கு கோவில் எழுப்பி வழிபாடு செய்து வந்தார். அவர் நினைவாக இந்த மலைக்கு சிவன்மலை என பெயர் வந்தது. சிவன் திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய ஒரு பகுதிதான் சிவன்மலை என எனப்படுகிறது. பார்வதி, அகத்தியர் ஆகியோர் சிவனை நோக்கி தவம் செய்து வளம் என்றும், வள்ளி மலைக்குச் சென்று வள்ளியை மணமுடித்த முருகப்பெருமான் வள்ளியுடன் இங்கு குடி கொண்டதாகவும் புராணங்களில் கூறப்படுகிறது. மூலவர் சுப்பிரமணியர் வள்ளியுடன் ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். சிவன்மலை மீதுள்ள கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் கொண்ட மலைப்பாதை அமைக்கப்பட்டுள்ளன. சிவன்மலை சுப்பிரமணியர் ஆலயம் பத்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாகும். இந்த கோவிலின் சிறப்பம்சம் ஆண்டவனின் உத்தரவு பெட்டியாகும். முருகப்பெருமானே பக்தர்களின் கனவில் தோன்றி உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்பட வேண்டிய பொருளை கூறுவதும், அந்த பெட்டியின் பொருளை வைத்து பூஜை செய்யப்படுவதும் பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இன்னொரு பக்தர்களின் கனவில் வந்து அடுத்த பொருளை சுட்டிக்காட்டும் வரை அதே பொருளை வைத்து உத்தரவு பெட்டியில் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. மற்ற ஆலயங்களில் முதல் வழிபாடு பிள்ளையாருக்கு செய்யப்படுகிறது. ஆனால் இங்கு சிவன்மலையில் முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கு செய்யப்படுகிறது. சிவன்மலையில் நவகிரகங்கள் அனைத்தும் சூரிய பகவானை பார்த்து நிற்கின்றன. அணையாத தீபம் ஒன்றும் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கின்றன சிவன்மலையில்.
சிவன்மலையில் இன்றும் ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருக்கின்றனர். அவர்கள் புண்ணியம் செய்தவர்களின் கண்களில் அவ்வப்போது புலப்படுகின்றனர் என்று கூறப்படுகிறது. சிவன்மலையில் தொரட்டி மரம் தலவிருட்சமாக அமைந்துள்ளது. தொரட்டி என்பது ஒரு வகை மரமாகும். இது கொங்கு நாட்டு பகுதியில் பல கோயில்களில் தல விருட்சமாக உள்ளது. இது இறைவனோடு சேர்ந்து வணங்கப்படுகிறது. சிவன்மலை குறவஞ்சி போன்றவை பழங்கால இலக்கியங்களில் இடம்பெற்றுள்ளன. பண்டைய கொங்கு மண்டலத்தில் உள்ள இருபத்தி நாலு உறுப்பு நாடுகளில் காங்கேயத்தின் தலைநகராக சிவன்மலை இருந்தது. முருகப்பெருமான் காங்கேயன் கங்கை அன்னையின் மகன் என்று போற்றப்படுவதால் இப்பெயர் வந்தது. காங்கேயம் பகுதியில் இன்னும் சிறப்பு வாய்ந்த கோயில்கள் காணப்படுகின்றன. இது காடாகவும் மலையாகவும் இருந்தது. பதிமூணு கல்வெட்டுச் சான்றுகள், இசைத்தூண்கள், அரிய சிற்பங்கள் போன்றவை சிவன்மலையில் பெருமைகளை பறைசாற்றுகின்றன. முருகப்பெருமான் வள்ளியை மணந்ததால் பாட்டாளியூர் என்ற பெயர் உருவானது. வள்ளியும் முருகப்பெருமானும் திருமணத்திற்கு பிறகு அவர்கள் மீண்டும் தங்களது வாழ்க்கைக்கு திரும்பினர். அவர்கள் பாட்டாளி என்று அழைக்கப்படும் மகிழ்ச்சியான மற்றும் கொண்டாட்ட சத்தத்தை எழுப்பினர். எனவே பாட்டாளியூர் என பெயர் பெற்றது. பிரசித்தி பெற்ற முனிவர் சிவாச்சாரியார் இன்றும் கோவிலின் உள் பிரகாரத்தில் உள்குகையில் வசித்து வருவதாக நம்பப்படுகிறது. வள்ளி தாயாருடன் சுப்பிரமணிய பகவான் அமர்ந்த நிலையில் முனிவர் அமர்ந்த கோலத்தில் காட்சி அளிக்கின்றார். இந்த குகையில் வற்றாத தீபம் எரிகின்றது. சூரிய நாராயணன் கோவிலில் சூரிய பகவானை வழிபடுவதும், திருநள்ளாறு சனி பகவானை வழிபடுவதும் பலன்கள் இக்கோயிலேயே பக்தர்களுக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமாக கூறப்படுகிறது. சிவன்மலை சுப்பிரமணியர் கோவிலானது கடல் மட்டத்திலிருந்து நானூறு அடி உயரத்தில் மலை மீது உள்ளது. கோவிலுக்கு செல்ல நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகள் உள்ளன. சிவன்மலை கோவில் முழுவதும் ராஜகோபுரம், தீபஸ்தம்பம், கொடிமரம், முன் மண்டபம், பரிகாரம், மூலவர் சன்னதி என கற்களால் கட்டப்பட்டுள்ளன. ராஜகோபுர மண்டபம் மற்றும் தீபஸ்தம்பத்திற்கு முன்பு இரண்டு அரச மற்றும் வேம்பு மரங்களும் நடுவே விநாயகர் பெருமான் இடம் பெற்றுள்ளார். அந்த இடத்தில் கைலாசநாதர், அன்னை ஞானாம்பிகை சன்னதிகளும் உள்ளன. மலையின் பதினெட்டாவது படி சத்தியபாடி என்று அழைக்கப்படுகிறது. அங்கு இரண்டு வழக்குகளுக்கு இடையேயான வழக்குகள் கடந்த காலங்களில் விசாரிக்கப்பட்டு தீர்க்கப்பட்டுள்ளன. படி என்றால் படி. இதனை புராண பாடி என்று கூறுவர். சடைச்சி அம்மன் இந்த படியில் வசிப்பதாக கூறப்படுகிறது. விசாரணையில் மற்றும் நீதி வழங்கப்படும். அன்னை வள்ளியம்மனின் பாதச்சுவடுகளும் அமர்ந்த மேரு யந்திரமும் இங்கு நிறுவப்பட்டுள்ளன.
படிகளில் ஏறுவதே தவம் என்று நம்பப்படுகிறது. ஆகம விதிகளின்படி சுப்பிரமணியர் சன்னதியில் நவகிரகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இக்கோவிலில் சனி பகவான் கிழக்கு நோக்கி இருக்கின்றார். கிரகங்கள் வரிசை வரிசையில் வைக்கப்பட்டுள்ளன. சூரியன், சந்திரன், செவ்வாய், வியாழன் மற்றும் வீனஸ். மற்ற கோவில்கள் போல் இல்லாமல் சனியும் செவ்வாயும் ஒன்றாக இருப்பதுதான் முக்கியத்துவம் பெற்றது. இந்த ஒரே கோவிலில் உள்ள நவகிரகங்கள் ஒன்பதும் கிரகங்களை வழிபடுவது குறிப்பாக சில கோவில்களில் வழிபடுவதற்கு சமம் என்று கூறப்படுகிறது. திருமணத்திற்காகவும், குழந்தை பேறுக்காகவும், வியாபாரத்தில் முன்னேற்றத்திற்காகவும், நோய்களில் இருந்து நிவாரணம் பெறவும் சுப்பிரமணிய பெருமானிடம் பக்தர்கள் தங்களது பிரார்த்தனைகளை வேண்டினால் நல்ல பலன் கிடைக்கும். நவகிரக ஸ்தலங்களில் ஒன்பது முறை வலம் வருவதன் மூலம் பக்தர்களின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சனி பகவானுக்கென தனியாக சன்னதி உள்ளது. நீண்ட கால காய்ச்சலுக்கு முழு நிவாரணம் தருகிறார். பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து மிளகு ரசம் தயாரித்து இறைவனுக்கு நெய்வேத்தியம் செய்து சாப்பிட்டால் வந்தால் பூரண குணமாகும். ஹனும தீர்த்தம், அகஸ்திய தீர்த்தம், இந்திர தீர்த்தம், மங்கள தீர்த்தம், வீர தீர்த்தம், சக்தி தீர்த்தம், பிரம்மானந்த தீர்த்தம் என ஏழு நீரூற்றுகள் இங்கு இருக்கின்றன. இந்த மலையின் ஒரு பகுதியான நந்தவன தோட்டத்தில் காசி கங்கை தீர்த்தம் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கதாகும். மலையில் உள்ள முருகப்பெருமானை பெரியவர் வழிபட்டாலும் விநாயகர் பெருமான் என்றும் நம்பப்படுகிறது. முருகப்பெருமான் அன்னதான மூர்த்தி என்றும் வள்ளி மணவாளன் என்றும் போற்றப்படுகிறார். முருகப்பெருமானை பெறுவதற்காக வள்ளி இம்மலையில் தவம் செய்து வள்ளி அறச்சாலை என்ற அறக்கட்டளையை நிறுவினார். அந்த இடம் இப்பொழுது வள்ளியறச்சாலை. மலைக்கு செல்லும் வழியில் உள்ள மூலிகை செடிகளும் காற்று பல நாள்பட்ட நோய்களுக்கு குணப்படுத்துவதுதான் மலையின் பெருமை ஆகும். சிவன்மலை முருகப்பெருமான் கோவிலில் ஆண்டவன் உத்தரவு பெட்டி என்று அழைக்கப்படும் ஒரு பெட்டி உள்ளது. அது இறைவனின் வழிமுறைகள் மற்றும் மக்கள் செய்ய வேண்டிய செயல்கள் அடங்கிய பெட்டியாகும். அவர் காரணங்களை கூறுவதால் அவர் காரணமூர்த்தி என்று போற்றப்படுகிறார். இது போன்ற அறிவுரைகள் பக்தர்களின் கனவில் கொடுக்கப்படுகின்றன. அவற்றை உத்தரவு பெட்டியில் வைப்பதற்கு முன் பூசாரியிடம் ஏதாவது பழம் அல்லது பூ மூலம் அனுமதி பெறுகின்றனர். அனுமதி கிடைத்த பிறகு பூஜை செய்து உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுகின்றன. தைப்பூச தேர் திருவிழா, தமிழ் புத்தாண்டு, வைகாசி விசாகம், ஆனி திருமஞ்சனம், ஆடி அமாவாசை.
ஆடி சஷ்டி, ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, ஸ்கந்த சஷ்டி, சூரசம்ஹாரம், கார்த்திகை தீபம், மார்கழி சிறப்பு பூஜைகள் மற்றும் திருவாதிரை, மாசி மகம், பங்குனி உத்திரம் மற்றும் அமாவாசை நாட்கள், பௌர்ணமி நாட்கள், கிருத்திகை நட்சத்திர நாட்கள் மற்றும் சஷ்டி நாட்களிலும் அனைத்து அனைத்து மாத சிறப்பு பூஜைகளும் கொண்டாடப்படுகின்றன. இக்கோவிலில் ஆண்டு முழுவதும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் உள்ள சிவன்மலையில் அமைந்துள்ள சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் சிறப்புகள் பற்றியும், சிவன்மலை உத்தரவு பெட்டியில் என்ன பொருட்கள் மாற்றி வைக்கப்பட்டுள்ளன என்பதை பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.